நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabhaskar படம் அச்சிடப்பட்ட டி ஷர்ட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கௌரி சங்கர். கௌரி சங்கர், விவரங்கள் என்ன?
நாமக்கல் மாவட்டத்தில் இன்று மாலை முன்னாள் முதல்வர் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டத்தில் பேச உள்ள நிலையில் ராசிபுரம் அருகே கர்நாடகா பதிவெண் கொண்ட வாகனத்தில் வந்த மூவாயிரத்துக்கு மேற்பட்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் பாஸ்கர் மற்றும் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் எடப்பாடி பழனிசாமியினுடைய படங்கள் அச்சிடப்பட்டுள்ள டி-ஷர்ட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதனுடைய மதிப்பு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராசிபுரம் அருகே வந்து வெற்றி விகாஸ் பள்ளி அருகே அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியில் இந்த சோதனை நடைபெற்ற போது இந்த மூவாயிரம் டி-ஷர்ட்டுகள் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டு வெண்ணந்தூர் காவல் நிலையத்தில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. அங்கு வந்து ராசிபுரத்தைச் சேர்ந்த அதிமுகவுடைய நிர்வாகிகளும் வெண்ணந்தூர் நிர்வாகிகளும் அங்கு வந்து கொண்டு இருந்த நிலையில் இதேபோல் கொரியர் சர்வீஸில் ஐந்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் வந்துள்ளதாக அதிகாரிகள் ஓட்டுநரிடம் விசாரித்த போது தெரிய வந்த நிலையில் மற்ற வாகனங்களை பிடிக்கக்கூடிய துரிதமான பணியில் பறக்கும் படையினர் ஈடுபட்டுள்ளார்கள்.
கௌரி சங்கர், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.